சிம்மராசி மகம் பூரம் உத்திரம் 3 நட்சத்திரங்களை கொண்டு பிறந்தவங்க. இதில் வந்து இந்த குரு பெயர்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு Simmam பூர நட்சத்திர பிறங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கு. ஏன்னா குரு பெயர்ச்சி ஆகக்கூடிய காலத்தில் சுக்கிரன் நல்லாவே இருக்கிறார். அதே மாதிரி குரு வந்து 11ஆம் இடத்துக்கு வர்றார். சனி பகவான் 8ஆம் இடத்துக்கு வர்றார். ராகு பகவான் 7ஆம் இடத்துக்கு வர்றார். குடும்பத்துல மட்டும் சின்ன சின்ன வாக்குவாதங்களை தவிர்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வர்றதுக்கு சில வாய்ப்புகள் இருக்குது. அதை பார்த்து அனுசரித்து போய்க்கணும். மக நட்சத்திரக்காரங்க கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும் இந்த காலகட்டத்தில். ஏன்னா லக்னத்துக்கே கேது வர்றார். கேது லக்னத்துக்கு வர்றதுனால வாய் கொஞ்சம் அடக்கம் தேவை, நாவடக்கம் தேவை அப்படின்னு சொல்லுது சாஸ்திரம். இப்போ நாவடக்கம் அப்படின்னா எங்கே வேணாலும் போய் எதை வேணாலும் பேசி வச்சுட்டு வரக்கூடாது. நண்பர்கள் 4 பேர் சேர்ந்து போகிறீங்க, ஏதோ ஒரு சந்தோஷத்துக்காக போகிறீங்க, ஒரு சினிமாவுக்கு போகிறீங்க, ஒரு ட்ராமாவுக்கு போகிறீங்கன்னா கூட எச்சரிக்கையாக போயிட்டு எச்சரிக்கையாக வரணும். புதுசாக கைகளை போடாமல் பார்த்துக்கணும், வம்போல போடாமல் பார்த்துக்கணும். மற்றபடி தொழில் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்குது, சூப்பராக இருக்குது, தொழில் நல்லா இருக்குது. 10ஆம் இடத்துக்குரியவன் வந்து சுக்கிரன் அப்படிங்கிறதுனால அவர் மாத கிரகங்கிறதுனால ரொம்ப சிறப்பாக தான் இருக்குது. சுக்கிரனுடைய பெயர்ச்சியும் இந்த காலத்தில் நல்லா இருக்குது. சனி பெயர்ச்சியும் நல்லா தான் இருக்குது. 8ஆம் இடத்துக்கு வர்றாரே ஒழிய பணபரத்துக்கு வர்றார். பணம் கொடுக்கக்கூடிய இடம், அந்த இடத்த அதிபதி குரு 11ஆம் இடத்துக்கு வர்றார். 16 ரூபா லாபஸ்தானம், அங்கே மிருகசீரிஷம் திருவாதிரை புனர்பூசம். அப்போது ராகுடைய காலுக்கு வரும்போது கொஞ்சம் நல்லா தான் இருக்குது ஆச்சுங்களா. லாபங்கள் கிடைக்கும், மேன்மையாகும். இடம் வீடு வாங்கி வியாபாரம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். புரோக்கர்களுக்கு நல்லா இருக்குது. ஏன்னா தனாதிபதி புதனும் சஞ்சாரத்தில் நல்லா தான் இருக்கார், கெட்டு போகல. ஆக நல்லா இருக்குது. குடும்பம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மனைவி மக்கள்கிட்ட கொஞ்சம் அனுசரித்து போங்க. தாயார் தந்தையாரை கொஞ்சம் பார்த்துக்குங்க. சகோதர சகோதரிகிட்ட பிணக்கெல்லாம் பார்த்துக்குங்க. மூத்த சகோதரர்கிட்ட ஓரளவுக்கு அனுசரித்து போகிறதும், இளைய சகோதரர்கிட்ட வந்து கொஞ்சம் பிணக்கு வச்சுக்கிறது ரொம்ப தப்பு. ஏன்னா இளைய சகோதரக்காரன் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன், மூத்த சகோதரக்காரன் பார்த்தீங்கன்னா புதன். அப்போ அந்த காரகத்துவ பிரகாரம் பார்த்தீங்கன்னா மூத்த சகோதரன் வந்து கொஞ்சம் அனுசரித்து இருக்கிற மாதிரி தெரியும். இளைய சகோதரத்துல வந்து சில பிரச்சனைகள் வர மாதிரி தெரியும். அந்த காலகட்டம் வந்து புரிஞ்சுக்கிட்டு, காலத்தை புரிஞ்சுக்கிட்டு, யாரால என்னென்ன பிரச்சனை வருதுன்னு உணர்ந்துக்கிட்டு நடந்துக்கிட்டீங்கன்னா பிரச்சனை இருக்காது, நல்லா இருக்கும். தைரியமாக செயல்படுவீங்க. புதுசாக ஏதாவது தொழில் செய்வீங்க. அவங்கவுங்க தொழிலுக்கு தகுந்த மாதிரி அந்த தொழில் வந்து விரிவாக்கம் கொடுக்கும். நான் சொல்கிறது ஒரு 2 பேரை வச்சு வேலை செய்கிறவங்க 10 பேரை வச்சு வேலை செய்யக்கூடிய நிலைமை வரும். நல்லா இருக்கும், ஆரோக்கியம் இருக்கும். உடல் ஆரோக்கியம் வந்து ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குது. ஆனால் தண்ணீர் சம்பந்தப்பட்ட வியாதிகள் வராமல் பார்த்துக்கணும், தொற்று வராமல் பார்த்துக்கணும், கழிவு பாதையில் பிரச்சனை எல்லாம் பார்த்துக்கணும்.
லக்னத்திலே கேது வர்றதுனால வந்து முகம், கண்ணு, மூக்கு, பல்லு, தாடை இந்த இடத்துல வந்து பிரச்சனை எல்லாம் பார்த்துக்குங்க. வலது பக்கம் இடது பக்கம் சோல்டர் அடிபடாமல் பார்த்துக்கணும். வண்டி வாகனத்தை வித்த வேண்டாம், கரெக்டாக போய்க்குங்க, கரெக்டாக வந்துக்குங்க. புதுசாக காரை ஓட்ட கற்றுக்கிறவங்களாம் வந்து பாதுகாப்பாக கற்றுக்குங்க. இரவு நேர பிரயாணத்தை ஓரளவுக்கு தவிர்த்துக்குங்க, நல்லா இருக்குது. அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம். ஐந்தாம் இடத்தை வந்து குரு பார்க்குறாரு. விட்டு போன குலதெய்வ வழிபாடை போய் சேர்த்துங்க. வேண்டுதல் ஏதாவது இந்த செய்கிறேன் அப்படின்னு நேர்ந்துக்கிட்டு இருந்தால் அதை வந்து கண்டிப்பாக செஞ்சிருங்க. செய்யக்கூடிய நிலைமை வரும், பார்த்து செஞ்சிருங்க. அப்புறம் இஷ்டதெய்வ வழிபாடு, முருகப்பெருமான் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, அதே நேரத்தில் வந்து ஆஞ்சநேயர் வழிபாடு, அஞ்சனை மைந்தன் ஆஞ்சநேயர் வழிபாடை வந்து சிறப்பாக செஞ்சுக்குங்க. அதன் மூலம் வந்து நல்ல ஏற்றம் கிடைக்கும். ராகவேந்தரை பிடிச்சிக்குங்க. ராகவேந்தர் வந்து நல்ல அனுகிரகம் பண்ணுவார் சிம்மராசி.